நம்ம ஒரு படம் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் அந்த ஹீரோவை காட்டும்போது இவர் தான்ப்பா ஹீரோ அப்படின்னு காட்டுறது இல்லை. அவருக்கு ஒரு மாஸ் என்ட்ரி, ஒரு பிஜிஎம், ஒரு ஸ்லோ மோஷன், அது நீங்க தான் அந்த இன்டர்வியூ டைமோடைய ஹீரோ இல்லை ஹீரோயின். அதுல தப்பே இல்லை. ஏன்னா நீங்க புதுசா எந்த இன்ஃபர்மேஷனையும் எடுத்து சொல்ல போறது இல்லை, உங்களை பத்தி தான் நீங்க சொல்ல போறீங்க. உங்களை பத்தி உங்களை விட பெட்டரா யாராலையுமே சொல்ல முடியாது. கரெக்டா? இந்த ஒரு டிப் தான் எல்லா லாங்குவேஜ் கத்துக்கிறவங்களுக்கும். எந்த லாங்குவேஜ் நீங்க கத்துக்கிட்டாலும் அதோடைய கான்செப்ட்ஸ், கிராமர் மட்டும் கத்துக்கிட்டு இங்கிலீஷ்ல பேச முடியுமான்னு கேட்டா முடியாது. உங்களை பத்தி நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது myself Grace, myself your name அப்படி யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க. That is not right. உங்களுடைய எல்லா இன்ஃபர்மேஷனையும் அந்த ரெஸ்யூமேல போடாதீங்க. நீங்க எல்லாத்தையும் அதுல போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களை பத்தி சொல்றதுக்கு இன்ஃபர்மேஷனே இல்லாம போயிடும். ஃபெயிலியர், அதாவது தோல்வி அப்படின்ற ஒரு வேர்டை டிக்ஷனரியிலேருந்தே தூக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு பதிலாக என்ன போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ். நானும் பல தோல்விகளை பார்த்துட்டு தான் இந்த இடத்துல நிற்கிறேன். And you are listening to Grace Jaganavi, a soft skills and communication trainer. பேசிக்காக நீங்கள் ஒருத்தரை போய் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன பண்ணணும் லைஃப்பில் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே இதான் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஒரு நல்ல வீடு வேணும், ஒரு கார் வேணும், ஒரு பீஸ்ஃபுல் செட்டில்டு லைஃப் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து நல்லா படிக்கணும் படிக்கணும்னு சொல்கிறாங்க, நல்லா படிக்கிறோம், அண்ட் then college போகிறோம், அண்ட் then ஒரு நல்ல ஜாப்ல செட்டில் ஆகணும்னு நினைக்கிறோம். ஸோ that நமக்கு வேணுங்கிறதெல்லாம் அதுலேருந்து வாங்கிக்க முடியும். கரெக்டாக? ஸோ இந்த காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் படிக்கிறவங்களா இருக்கட்டும், யார் இதை பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா எல்லாருமே இன்டர்வியூ அப்படின்ற ஒரு ஃபேஸை தாண்டி தான் நம்ம அந்த பீஸ்ஃபுல் லைஃப்பை போய் ரீச் பண்ணுவோம். கரெக்டா? ஸோ அந்த இன்டர்வியூ அப்படிங்கிற விஷயத்தை எப்படி கிராக் பண்ணலாம் அப்படின்னு சில இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸ் தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போகிறேன். அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா க்ரூமிங் அண்ட் பிளசன்டபிள் அப்ரோச். இப்போ நம்ம ஒரு இன்டர்வியூ போகிறோம், அவங்க கிட்ட அந்த ஹெச்ஆர் கிட்ட ரெஸ்யூமேவும் கையில் இருக்கு. அதை வச்சு நீங்கள் யாருன்னு அவங்க ஃபர்ஸ்ட் ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அந்த இன்டர்வியூ ரூமை என்டர் ஆகும்போது அவங்க பார்க்குற ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் தான். நீங்கன்னு சொல்லும்போது உங்களுடைய ஃபேஸ் மட்டும் கிடையாது, உங்கள் ஹெட்ல இருந்து டோ வரைக்கும் ஃபர்ஸ்ட் பார்க்குறாங்க. அதாவது இங்கிலீஷ்ல கேட்டிருப்பீங்க, first impression is the best impression அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் இன்டர்வியூவே. நம்ம ஒரு படம் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் அந்த ஹீரோவை காட்டும்போது இவர் தான்ப்பா ஹீரோ அப்படின்னு காட்டுறது இல்லை. அவருக்கு ஒரு மாஸ் என்ட்ரி, ஒரு பிஜிஎம், ஒரு ஸ்லோ மோஷன், அதே தான் வந்து அந்த ஹீரோயினுக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நீங்க ஒரு இன்டர்வியூ ரூம் என்டர் ஆகும்போது நீங்க தான் அந்த இன்டர்வியூ டைமோடைய ஹீரோ இல்லை ஹீரோயின். அவங்க உங்களை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன், இந்த பர்சன் நம்ம ரோலுக்கு கரெக்டாக செட் ஆவாங்களா அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் அந்த கம்பெனியோட கல்ச்சர் ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சராகவே கேஷுவல்ஸ் வேர் பண்ணுற ஒரு கம்பெனியாகவே இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு ஃபார்மல் அட்டையரில் போகிறது தான் கரெக்ட். ஏன்னா எந்த ஒரு கம்பெனியுமே ஃபர்ஸ்ட் அப்ரோச் எப்படி இருக்கணும்னா ஒரு professional attire, it's very very important. So நீங்கள் ஹெட்லேருந்து டோ வரைக்கும் மெயினாக கவர் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா professional attire and professional footwear. So first சொன்ன பாயிண்ட் இதுதான், grooming and presentable approach, it's very important. ஏன்னா people just don't look at your face, they look at yourself. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா your resume. நிறைய பேர் இதை ரெஸ்யூம்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் இது ரெஸ்யூம் கிடையாது, ரெஸ்யூமே. இந்த ரெஸ்யூமேன்றது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதாவது பயோடேட்டா, கரெக்ட்? ஒரு ரெஸ்யூமே நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது make sure that it has 2 pages, 2 paper இருக்கிற மாதிரியாவது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. உங்களுடைய எல்லா இன்ஃபர்மேஷனையும் அந்த ரெஸ்யூமேல போடாதீங்க. நீங்கள் எல்லாத்தையும் அதில் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களை பற்றி சொல்கிறதுக்கு இன்ஃபர்மேஷனே இல்லாமல் போயிடும். ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்க இல்லை அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணாத ஸ்கில்ஸ், நீங்கள் பண்ணாத கோர்சஸை உங்கள் ரெஸ்யூமேல ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா அதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களால் ஆன்சர் பண்ண முடியாமல் போயிடும். அதனாலேயே உங்களுக்கு வேலை கிடைக்காம போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன், நான் எப்படி 2 பேஜில் எல்லா இன்ஃபர்மேஷனையும் போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா maximum you can have 3 pages. Third point என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்வல் கொஸ்டின், எந்த இன்டர்வியூ நீங்கள் போனாலும் இந்த கொஸ்டினை கண்டிப்பாக கேட்பாங்க, tell about yourself. இந்த டெல் அபவுட் your self பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரு, நீங்கள் எந்த மாதிரி ஆளு, உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை. இந்த டெல் அபவுட் your செல்ஃப்ல அவங்க என்ன பார்க்குறாங்க மெயினா அப்படின்னா உங்களுடைய கம்யூனிகேஷன். நீங்க எப்படி பேசுறீங்க, உங்களுக்கு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண தெரியுது, உங்களை பத்தி உங்களுக்கு சொல்லறதுக்கு தெரியுதா அப்படின்றதெல்லாம் செக் பண்றதுக்கு தான் இந்த டெல் அபவுட் your self கேட்குறாங்க. ஸோ கம்யூனிகேஷன் சொன்னதுனால இந்த ஒரு பாயிண்ட் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். கம்யூனிகேஷனா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இங்கிலீஷ்ல பேசுறது, இவங்களுக்கு இங்கிலீஷ் வரல அதனால கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. That is not true. Communication அப்படின்னா உங்க மைண்ட்ல ஒரு விஷயத்தை பத்தி ஒரு ஐடியா வரும்போது அதை ஷேர் பண்றதுக்கு யூஸ் பண்ற டூல் தான். அது எந்த லாங்குவேஜாகவும் இருக்கலாம். இங்கிலீஷ்ல பேசுறது தான் குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்றது உண்மை கிடையாது. இப்போ இங்கிலீஷ்னு ஒரு விஷயம் சொல்றதுனால நான் ஒரு விஷயம் ஷேர் பண்றேன். இங்கிலீஷ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது இல்லைன்னா வேலையே கிடைக்காது அப்படின்லாம் நம்ம ஊர்ல மெயினா நினைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. ஆனா இங்கிலீஷ் is globalised. நீங்க எந்த ஒரு சின்ன கம்பெனில இருந்து பெரிய கம்பெனில போனாலும் இன்டர்வியூஸ்லாம் மோஸ்ட்லி இங்கிலீஷ்ல தான் நடக்குது. சில கம்பெனிஸ்ல தமிழ் தேவைப்படுற கம்பெனிஸ்ல அவங்க தமிழ்ல பேசுறாங்களே தவிர நிறைய கம்பெனிஸ்ல இங்கிலீஷ்ல தான் இன்டர்வியூஸ் நடக்குது. ஸோ நீங்க இங்கிலீஷ்ல தான் அந்த இன்டர்வியூல கம்யூனிகேட் பண்ண போறீங்கன்னு உங்களுக்கு தெரியும்னா அந்த லாங்குவேஜை ப்ராப்பரா கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒரு டிப் தான் எல்லா லாங்குவேஜ் கத்துக்கிறவங்களுக்கும். எந்த லாங்குவேஜ் நீங்க கத்துக்கிட்டாலும் அதோடைய கான்செப்ட்ஸ், கிராமர் மட்டும் கத்துக்கிட்டு இங்கிலீஷ்ல பேச முடியுமான்னு கேட்டா முடியாது. அது நீங்க டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். எந்த லாங்குவேஜ் எடுத்தாலும் அப்படிதான். நீங்க டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஒரு நாள் டெஃபினட்டா நீங்க ஒரு எக்ஸ்பர்ட்டா மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. டெல் அபவுட் your self அப்படின்னு ஒரு தேர்ட் பாயிண்ட் நான் சொன்னேன். அதுல வந்து நான் மனப்பாடம் பண்ணிட்டு மக் பண்ணிட்டு போய் பேசலாமா, அது கரெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுல தப்பே இல்லை. ஏன்னா நீங்க புதுசா எந்த இன்ஃபர்மேஷனையும் எடுத்து சொல்ல போறது இல்லை, உங்களை பத்தி தான் நீங்க சொல்ல போறீங்க. உங்களை பத்தி உங்களை விட பெட்டரா யாராலையுமே சொல்ல முடியாது, கரெக்டா? ஸோ சம்டைம்ஸ் ஒரு இன்டர்வியூ அப்படின்னாலே நமக்கு பயங்கர நர்வஸ் ஆகிடும், கரெக்டா? அந்த நர்வஸ்னஸ்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா இந்த விஷயம் ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம்னா வெளியே வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதை எப்படி பண்ணோம் அப்படின்னா மிரர் டாக்கிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. கண்ணாடி முன்னாடி டெய்லி, இப்போ இன்டர்வியூக்கு உங்களுக்கு 4 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எவ்ரி டே முடிஞ்சா காலையில ஈவினிங் இல்லை ஏதாவது ஒரு டைம்ல ஒரு 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அந்த கண்ணாடி முன்னாடி நின்று okay tell about yourself. இது வந்து கண்டிப்பாக ஒரு டிஃபால்ட் கொஸ்டின், கண்டிப்பாக வரப்போகிற ஒரு கொஸ்டின், இதுக்கு நான் எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் சொல்லலாம், உங்களுடைய லைக்ஸ் டிஸ்லைக்ஸ், உங்கள் இன்ட்ரெஸ்ட்ஸ், ஹாபீஸ், உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட், உங்கள் எய்ம் இன் லைஃப், இது எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணலாம் இந்த டெல் அபவுட் your self கொஸ்டின்ல. ஸோ இந்த மிரர் டாக்கிங் பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா you will get fluent, you will know what to talk, என்ன பேசணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த கொஸ்டினை கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்னெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணீங்களோ அது எல்லாமே உங்கள் மைண்டில் லைனாக வரும், அதை அப்படியே நீங்கள் சொல்லலாம். இன்னும் 2 டிப்ஸ் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, உங்களை பற்றி நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது myself Grace, myself your name அப்படி யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க. That is not right. My name is Grace, I am Grace, this is Grace, இது கரெக்டு. My self அப்படிங்கிறது தப்பு. ஏன்னா மை செல்ஃப்ன்ற வேர்டோடைய மீனிங் நானே. நான் எப்படி நானே கிரேஸ் அப்படின்னு என்ன இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும்? முடியாதுல்ல. Number 2, interviewer already Grace can you tell about yourself அப்படின்னு என் பேரை சொல்லி அந்த கொஸ்டினை கேட்டுட்டாங்கன்னா திருப்பியும் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து this is grace அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ண முடியாது, ஸ்டார்ட் பண்ணவும் கூடாது. Because அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் உங்க பேரு, நீங்க எங்க இருந்து வரீங்கன்றதுல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் நீங்க ஞாபகம் வச்சுட்டு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா 80% சான்சஸ் இருக்கு நீங்க அந்த இன்டர்வியூவை கிராக் பண்றதுக்கு. Thank you so much for listening to me today. I wish you all the best.